திருமால் தனது பக்தன் பிரகலாதனை காப்பதற்காக சிம்ம முகத்துடன் மனித உடலுடன் நரசிம்ம பெருமாளாக அவதாரம் எடுத்து இரண்யனை வதம் செய்தார். எனவே திருமால் நரசிம்ம பெருமாளாக எழுந்தருளி அருள்பாலிக்கும் தலங்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவனாக கருதப்படுகின்றன. அங்கொன்றும் இங்கொன்றுமாக தனித்தனியாக நரசிம்ம பெருமாள் ஆலயங்கள் அமைந்திருக்கும். ஆனால் மயிலாடுதுறை மாவட்டத்தில் சீர்காழி அருகே மங்கை மடத்தை சுற்றி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் ஐந்து நரசிம்ம பெருமாள் திருத்தலங்கள் அமைந்திருப்பது மிகவும் விசேஷமாகும். இவை பஞ்ச நரசிம்ம பெருமாள் கஷேத்திரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த ஐந்து தலங்களையும் ஒரு சேர தரிசிப்பதால் வாழ்விற்கு வேண்டிய அனைத்து வளங்களையும் அடையலாம் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். இனி பஞ்ச நரசிம்மர் தலங்களை தரிசிக்கலாம் வாருங்கள் நேயர்களே. முதல் தலமான திருக்குறையலூர் உக்கிர நரசிம்ம பெருமாள் ஆலயத்திற்கு செல்வோம். குறையில்லாத வாழ்வு தரும் இந்த திருக்குறையலூரில் அவதரித்தவர் திருமங்கையாழ்வார். அவர் பூஜை செய்து வழிபட்ட உக்கிர நரசிம்ம பெருமாள் இவர்தான். இப்பெருமாளை வழிபட எண்ணிய காரியங்கள் யாவும் ஈடேறும். திருமங்கையாழ்வாருக்கு மன்னனாக பதவி கொடுத்தவர். எனவே இத்தலத்தில் வந்து உக்கிர நரசிம்மரை மனமுருகி வேண்டுவோருக்கு அரசு பதவிகள், அரசியலில் பதவிகள் என பதவி தரும் பெருமாளாகவே அருள் பாலிக்கிறார் என்கிறார் பார்த்தசாரத்தை பட்டாச்சாரியார்.
ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. சீர்காழி தாலுக்காவில் திருவெண்காடு அருகாமையில் உள்ள திருஸ்தலம்தான் ஸ்ரீ உக்ர நரசிம்மர் சன்னதி. இந்த ஊருடைய நாமதேயம் திருக்குறையலூர், குறை தீர்க்கும் திருக்குறையலூர். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் திருமங்கை மன்னன் அவதாரம் செய்து அவர் பூஜித்த எம்பெருமான் ஸ்ரீ உக்ர நரசிம்ம பெருமாள். மாதந்தோறும் அமாவாசை இன்றைய தினம் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை பிதிர்தோஷ பரிகாரமாக இச்சன்னதியில் பக்தர்கள் எள் தீபம் ஏற்றி இங்கு வரும் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அன்னதானம் அளிப்பது மிக விசேஷம். பிரதி மாதம் அமாவாசை இன்றைய தினம் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை திருமஞ்சனம், அர்ச்சனைகள், அன்னதானம் நடைபெறும். பிரதி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் காலை பத்து மணி அளவில் கோமாதா பூஜையும் அதனைத் தொடர்ந்து கலச பூஜையும் சகஸ்ரநாம அர்ச்சனைகளும் ஆயுள் விருத்தி லோகக்ஷேமத்திற்காக நம் சன்னதியில் ஸ்ரீ சுதர்சன மகாயாகம் நடைபெறும். மாதா மாதம் சுவாதி நட்சத்திரம், எம்பெருமானுடைய திருநட்சத்திரமாகிய சுவாதி நட்சத்திரத்தில் யாக பூஜை, கோமாதா பூஜை, அன்னதானம் நடைபெறும். இந்த சன்னதி கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பழமை வாய்ந்த சன்னதி. இந்த சீர்காழி தாலுக்காவில் பஞ்ச நரசிம்ம கஷேத்திரங்கள். அந்த பஞ்ச நரசிம்ம கஷேத்திரங்களில் முதன்மையான சன்னதி நம் உக்ர நரசிம்மர் சன்னதி. இங்கு அருள்பாலிக்கும் ஸ்ரீ தேவி பூமி தேவி சமேத ஸ்ரீ உக்ர நரசிம்மரை மனமுருகி நாம் தியானித்து பூஜை செய்து பானக நைவேத்தியம் செய்தால் பாப விமோசனம் என்பது குறிப்பிடத்தக்கது. நம் சன்னதியில் திருமணத்தடை உள்ளவர்கள், புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள், குடும்ப மன சஞ்சலங்கள் உள்ளவர்கள், பிதுர்தோஷம் உடையவர்கள் நம் சன்னதியில் பிரதி மாதம் அமாவாசை என்ற தினம் மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இங்கு நடைபெறுகின்ற பூஜையில் கலந்து கொள்வது மிகச் சிறந்தது. அவர்களுக்கு சகல பாக்கியங்களும் எம்பெருமான் உக்ர நரசிம்ம பெருமாள் அனுகிரகத்தில் கிடைக்கும். தாயார் தனிக்கோயில் தாயார், அள்ளி கொடுக்கும் அமிர்தவள்ளி தாயார். நாம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அம்மா தாயே காப்பாற்ற அமிர்தவள்ளி என அவரிடம் நாம் வேண்டினால் அது அந்த வேண்டுதல் உடனுக்குடன் பூர்த்தி ஆகக்கூடிய சக்தி படைத்த சன்னதி நமது உக்ர நரசிம்ம சன்னதி. தினந்தோறும் காலை பத்து மணி முதல் பதினொன்றரை மணி வரை, மாலை வேளைகளில் ஐந்து டு ஆறு வரை இங்கு தீபமிட்டு பூஜைகள் பண்ணுவது விசேஷம். பிரதி சனிக்கிழமை தோறும் காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, மாலை நாலரை மணி முதல் இரவு எட்டு மணி வரை நம் சன்னதியில் பக்தர்கள் பெருமாளை சேவித்து பலனடையலாம் பலனடையலாம். இச்சன்னதி தனியார் கிருஷ்ணமூர்த்தி பிள்ளை என்பவருடைய பரம்பரை நிர்வாகத்தில் இயங்கிக் கொண்டு வருகிறது. இந்த சன்னதியின் தானிக தலைமை அர்ச்சகர் பார்த்தசாரதி தீட்சிதர், துணை அர்ச்சகர் ராஜேந்திர பட்டாச்சாரியார் மங்கைமடம். இக்கோவில் பக்தர்களுடைய ஆதரவுடன் நடைபெறுகிறது. இரண்டு மகா சம்பரோஷணைகள் திருக்கோஷ்டியூர் சௌமிய நாரா சௌமிய நாராயணா அறக்கட்டளையின் சார்பாக அதன் தலைவர் திருக்கோஷ்டியூர் மாதவ சுவாமி மூலம் அறங்காவலர் ஒப்புதலுடன் நடைபெற்று வருகிறது. மூன்றாவது சம்பரோஷனை மிக விரைவில் பாலாலயம் செய்து துவக்க இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் வந்திருந்து எம்பெருமானுடைய அருளை பெறுவதுடன் எம்பெருமானுடைய திருப்பணி கைங்கரியத்திலும் அனைவரும் பங்கு கொண்டு அவருடைய அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். பெருமாள் பதவி கொடுக்கும் பெருமாள். அதாவது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் திருமங்கை மன்னன் என்பவர் திருக்குறையலூரில் நம்மை போல் ஒரு தாய் தகப்பனுக்கு கள்ளக்குளத்தில் உதித்தவர். அவர் இந்த பெருமாளுக்கு இங்கு இருக்கின்ற காய்கனிகளை எல்லாம் வைத்து பூஜை செய்து வருகிறார். அப்படி வரும்பொழுது இந்த நாட்டை ஆளக்கூடிய மகாராஜாவிடம் போர்ப்படை வீரனாய் சேருகிறார். எம்பெருமான் நரசிம்மருடைய அனுகிரகத்தில் இந்த நாட்டின் தளபதியாகிறார். அவருடைய அனுகிரகத்தில் ஆளி நாட்டு அரசனாகிறார். அப்படியாப்பட்ட ராஜ்ய பரிபாலனத்தை கொடுக்கக்கூடிய பெருமாள் நம் பெருமாள். இந்த காலத்திலே உத்தியோகம் கிடைக்காதவர்கள் பெருமாளை தியானித்தால் உத்தியோகம் கிடைக்கும். ராஜ்ய பரிபாலம் பதவிகள் வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த சன்னதியிலே அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய பதினைந்து வளர் நாள் தினம் வளர்பிறையில் அபிஷேக அன்னதானம், திருமஞ்சனம் அன்னதானம் செய்பவர்களுக்கு பதவி பிரமாணம் கிடைக்கும். அப்படியாப்பட்ட மிக சிறந்த ஒரு சன்னதி. பதவி கிடைக்கும் என்பதற்கு என்ன உதாரணம் என்று கூறினால், ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் திருமங்கை ஆழ்வார் ஒரு பக்தனாய் பெருமாளுக்கு கைங்கரிய மன்னர். அவர் ஆளி நாட்டு தளபதியானார், ஆளி நாட்டு அரசனானார். அப்படியாப்பட்ட ராஜ்ய பரிபாலனத்தை கொடுக்கவர் நமது உக்கிர நரசிம்ம பெருமாள். அனைவர் பெருமான் அருளை கேட்டுக்கொள்கிறோம். பகவதாக்யா கைங்கரியம். இந்த ஊருடைய நாமதேயம் குறை தீர்க்கும் திருக்குறையலூர் ஸ்ரீ உக்ர நரசிம்ம பெருமாள் திருமங்கையாழ்வார் அவதார ஸ்தலம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் குறை தீர்க்கும் திருக்குறையலூர் என்ற ஊரில் திருமங்கை மன்னன் அவதாரம் செய்து அவர் பூஜித்த எம்பெருமான் உக்ர நரசிம்ம பெருமாள். பிரதோஷ சுவாதிய ஹிரண்ய சம்ஹாரத்துக்கு அவதாரம் பண்ண தொட்டு நம்ம சன்னதி பிதர்தோஷ பரிகாரமாக மாதா மாதம் அமாவாசை என்று எல்தீபம் போட்டு ஆயிரம் பேருக்கு அன்னதானம், பிதர்தோஷ பரிகாரம், நவக்கிரக தோஷம், செய்வன தோஷம், பிதர்தோஷம், திருமண தடை இவை அனைத்துக்கும் சுவாதி நட்சத்திரத்தில் யாக பூஜை, கோமாதா பூஜை நடக்கும் உக்ர நரசிம்ம பெருமாள். ஸ்ரீ உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் ஸ்ரீ நரசிம்மம் பீஷமம் பத்ரம் மிதுருண்யம் மிதுருண்யமான்மிகம் உக்ர நரசிம்ம சுவாமி பரிபூர்ண கடாட்ச திரகாத்திர தீர்க்காய் சுவா ஸ்ரீதேவி பரிபூர்ண கடாட்ச பூமாதேவி பரிபூர்ண. திருமங்கையாழ்வார் அவதார ஸ்தலம். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளைவதமோடு அவதரும் கல்வியை கருவி ஓடினேன் ஓடி புதர் பொருளால் உணர்வனும் பெரும்பதும் அறிந்து நாடினேன் நாடினான் கண்டுகொண்டேன் நமோ நாராயணாவனும் நாமம்னு எம்பெருமான் திருமங்கையாழ்வார் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் குறை தீர்க்கும் திருக்குறையலூர் அவதாரம் செய்து அவர் பூஜித்த எம்பெருமான் உக்ர நரசிம்ம பெருமாள். திருமங்கையாழ்வார் அவதார ஸ்தலம். திருமங்கையாழ்வார் திருவிகளே சரணம். சேனை மொழியார் குணசேகர் குணசேகராழ்வார், ராமானுஜர், மணவாள மாமுனி, ஆச்சா அமிர்தவல்லி தாயார், ராமம் ரத்னகிரீடம் மகரகுண்டலதரம் கேயூரகாரணம் சீதாலங்கிருத மாவாகந்தானம் சிம்மாசனப்பிரபம் சுக்ரீவாதி சமஸ்த வானரைதம் சஞ்சரித மனாம் சதா விஸ்வாமித்ர பராசராதி மண்டிகை சம்சூயமானாம்பஜே. அமிர்தவல்லி தாயார் பரிபூர்ணகடாட்ச ரகாத்திர தீர்க்காயுசோ.
இரண்டாவது தலமான மங்கைமடம் வீர நரசிம்ம பெருமாளை தரிசிக்கலாம்.
కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు కోనేటి రాయడువాడు.
திருமங்கை மன்னன் குமுதவள்ளியை மனம் புரிய பேரருள் பெற்றதும் திருமங்கையாழ்வாராக போற்ற பெற்றதும் இத்தலத்தில்தான். துளசி மாலை சாற்றி நெய் தீபமேற்றி தயிர் சாதம் நெய்வேத்தியம் செய்து வீர நரசிம்மரை வழிபட்டால் வாழ்வில் அனைத்திலும் வெற்றிதான் என்கிறார் பாலாஜி பட்டாச்சாரியார்.
உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யுமுக்தி நமாம்யஹம். இங்கே மூலவர் வீர நரசிம்ம பெருமாள் சாலிகிராம திருமேனி. திருமங்கையாழ்வார் அகோபிலத்தை பத்து வாசனம் மங்களாசனம் பண்றார். பஞ்ச நரசிம்ம க்ஷேத்திரத்தில் ரெண்டாவது க்ஷேத்திரம். திருமங்கையாழ்வார் குமுதவல்லியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக ஒரு வருஷ காலம் ததியாராதனை கைங்கரியம் பண்ண ஸ்தலம். திருமங்கையாழ்வாருக்கு குலதெய்வம் வைரப்பெருமாள்னு நகரத்தாருக்கு குலதெய்வம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும்னு உக்ரம்னு உக்ரநரசிம்மர் திருக்குறையலூர், வீரம்னு வீரநரசிம்மர் மங்கை மடம், மகாவிஷ்ணுன்னு யோக நரசிம்மர் திருநகரி, ஜுவலந்தம் சர்வதோமுகம்னு ஹிரண்ய சம்ஹார நரசிம்மர் திருநகரி, நரசிம்மம்னு லட்சுமி நரசிம்மர் திருவாலின்னு இந்த பஞ்ச நரசிம்ம க்ஷேத்திரங்கள் மூலமந்திர ஸ்வரூபமாக இருக்கிறதுனால இந்த அஞ்சு நரசிம்மரை சேவிச்சா மிருத்யுதோஷம் விலகி சகல சௌபாகியங்கள் ஏற்பட்டு இஷ்ட காரியங்கள் நிவர்த்தி ஆகணும்னு ஸ்தலபுராணம் சொல்கிறது. இந்த பஞ்ச நரசிம்ம க்ஷேத்திரங்கள் திருமங்கையாழ்வாருக்கு பஞ்சபூத ஸ்வரூபமாக காட்சி கொடுத்துருக்கு. இந்த நரசிம்மருக்கு மாதா மாதம் சுவாதி திருநட்சத்திரத்தன்னைக்கு ஹோமம் திருமஞ்சனம்லாம் நடைபெற்றுருக்கு. பிரதி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு பெருமாள் உற்சவர் திருமஞ்சனமும் சாயங்காலம் வீதி புறப்பாடும் நடக்கிறது. உத்திரம் தாயார் திருமஞ்சனம். இந்த பெருமாளுக்கு பௌர்ணமி, சுவாதி, சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாள்கள்ல தயிர் சாதம், நெய் தீபம், பானகம் நைவேத்தியம் பண்ணாக்க இஷ்ட காரியங்கள் எல்லாமே கல்யாணத்துலேருந்து சதுர்வித பலபுருஷம்னு நாலு விதமான காரியங்கள் இங்கே இகலோகத்துலேயும் சரி பரலோகம் வரைக்கும் எல்லா நன்மைகளையும் இந்த பெருமாள் அருள் அருள்றார். குறிப்பாக இந்த வீர நரசிம்மரை வந்து சேவிக்கிறவாளுக்கு வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே நிச்சயம். அரசியல்லேருந்து கல்யாணம், குழந்தை பிறப்பு, தொழில் லாபம், கேஸ்களில் ஜெயிக்கிறது, இது எல்லாமே இந்த நரசிம்மர் வீரம்னாலே வெற்றி. அதனால் இந்த நரசிம்மரை சேவிச்சாலே வெற்றி தான். சத்யஞான சுகஸ்வரூபம் க்ஷீராப்தி மத்தியே ஸ்திதம் ஸ்வாகார்வரமாபசன்னவதனம் பூஷா சகஸ்ரோஜ்வலம் பிரேக்ஷம் சக்கரவிநாகதாவேகரான் பிப்ராணமார்கச்சவிம் சத்தியம் பூதமணிந்தம் தவளம் லட்சுமி நரசிம்மம் பஜே. இந்த க்ஷேத்திரத்துக்கு வில்வாரண்ய க்ஷேத்திரம்னு பேர். பெருமாளுக்கு வீர நரசிம்மன்னு பேர். திருமங்கையாழ்வார் அகோபிலத்தபத்து வாசம் மங்களாசனம் பண்றார். திருமங்கையாழ்வாருக்கு குலதெய்வம் வைரப்பெருமான், நகரத்தாருக்கு குலதெய்வம். சங்கு சக்கரம் உபயஸ்தம் ஆபரணஸ்தம் இருந்த திருக்கோலம். ஸ்ரீதேவி நாச்சியார், பூமிதேவி நாச்சியார், ஸோ ரங்கநாதர், ஸ்ரீதேவி, பூமிதேவி.
திருநகரியில் உள்ள யோக நரசிம்மர், ஹிரண்ய நரசிம்மர் வீற்றுள்ள கல்யாண ரங்கநாதர் ஆலயத்திற்கு செல்வோம். இத்தலத்தின் மூலவராக ஸ்ரீ கல்யாண ரங்கநாதர் பெருமாள் சேவிக்கிறார். விமானத்தில் வடக்கு நோக்கி ஹிரண்ய நரசிம்மரும் பிரகாரத்தின் பின்புறம் யோக நரசிம்மர் பெருமாளும் அருள்பாலிக்கின்றனர். தாமரை மலருக்குள் ஒளிந்திருந்த திருமகளை பெருமாள் தேடி வந்து ஆலிங்கனம் செய்து கொண்டார். திருவாலியிலும் இதேபோல் ஆலிங்கன கோலத்தில் பெருமாள் அருள்பாலிப்பதால் இந்த இரண்டு தலங்களையும் சேர்த்து இரட்டை தலங்கள், அதாவது திருவாலி திருநகரி என்று அழைக்கிறார்கள். ஒரு சமயம் சீர்காழியில் திருஞான சம்பந்தரை திருமங்கையாழ்வார் சந்தித்த போது நாலு கவி குறித்து வினவிய சம்பந்தர் ஆழ்வாரின் திறமையை கண்டு வியந்து வேல் ஒன்றை அவருக்கு பரிசாக அளித்தார். இத்தலத்தில் தனிச்சன்னதியில் வேலுடன் திருமங்கையாழ்வார் அருள் பாலிக்கிறார். இத்தலத்தில் மட்டும் இரண்டு கொடிமரங்கள் உள்ளது.
ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் கல்யாண கோலத்தில் அமர்ந்த நிலையில் திருமங்கையாழ்வாருக்கு காட்சி கொடுத்த தலம் இதுதான். மற்ற நான்கு தலங்களிலும் திருமங்கையாழ்வார் பூஜைகள் செய்திருக்கிறார். ஆனால் இத்தலத்தில் மட்டும்தான் பூஜைகள் செய்ததோடு மங்களாசாசனம் செய்திருக்கிறார். திருமணமாகாதவர்கள் இத்தலத்தில் ரங்கநாதருக்கு மாலை சாற்றி ஒருபடி சர்க்கரை சாதம் நெய்வேத்தியம் செய்து வழிபட்டால் நாற்பத்தி எட்டு நாட்களில் திருமணங்கள் நடப்பது உறுதியாகும். அதே போல் கல்வி ஞானம் பெற சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து பத்தொன்பது முறை கோயிலை வலம் வந்து வணங்க பெருமாள் அனுக்கிரகம் கிட்டும் என்கிறார் பத்மநாதன் பட்டாச்சாரியார்.
திருவாலி திருநகரி திவிதேசம் திருமங்கை ஆழ்வாருடைய அவதார ஸ்தலம். திருமங்கை ஆழ்வாருக்கு கல்யாண கோலத்தோட காட்சி கொடுத்த பெருமாள். வேறெங்கும் காண முடியாத இந்த திவிதேசத்தில் மட்டும் ரங்கநாதர் கல்யாண கோலத்துடன் ஸ்ரீதேவி தாயார் பூமிதேவி தாயாரும் வெறக்கோட்டை மேல் அமர்ந்த திருக்கோலம். திருமங்கை ஆழ்வாருக்கு கல்யாண கோலத்தோட காட்சி கொடுத்த பெருமாள். அதனால தான் இந்த திவிதேசத்தில் மட்டும் ரங்கநாதர் உட்கார்ந்துருக்கார் கல்யாண கோலத்தோட. திருமங்கை ஆழ்வார் பிறந்த ஊர். திருமங்கை ஆழ்வாருக்கு அஷ்டாட்சர மந்திரம் உபதேசம் பண்ண பெருமாள். திருமங்கை ஆழ்வாருக்கு நேரடியாக காட்சி கொடுத்த பெருமாள். அதனால தான் இந்த ஊரில் மட்டும் இந்த திவிதேசம் மட்டும் ரங்கநாதர் உட்காந்துருக்கார். இங்கே ரெண்டு நரசிம்மர் இருக்கார். இது திருமங்கை ஆழ்வார் வழிபட்ட நரசிம்மர். பஞ்ச நரசிம்ம சேத்திரத்தில் இவர் மூணாவது மூணு மூணாவது நரசிம்மர், நாலாவது நரசிம்மர். இங்கே யோக நரசிம்மர், நிற நரசிம்மர் இங்கே இந்த ஊரில் இந்த சன்னையில் கோயில் கொண்டு அருள் பார்த்து கொண்டிருக்கிறார். இங்கே பக்கத்தில் திருவாலியும் ஒரு திவிதேசம் இருக்குது. அங்கே லட்சுமி நரசிம்ம பெருமாள். அங்கே ரெண்டு சேர்ந்து ஒரு திவிதேசமாக திருமங்கை ஆழ்வாராலையும் குலசராலும் பாடல் பெற்ற திவிதேசம் அது. இந்த ஊரில் வந்து கல்யாண ஆளுக்கெல்லாம் வந்து சேவித்து மாலை சாத்தி அர்ச்சனை பண்ணி சேவிச்சாக்க ஒருபடி சக்கரை பிரசாதம் பண்ணி சேவித்து வழிபட்டோம்னா நாற்பத்தெட்டு நாள் கல்யாணம் நிச்சயமாயிடும். அதோட புத்திர பாக்கியம் இல்லாதவளுக்கு அதுமாரி வித்யா கல்வி கல்விக்காகவும் புத்திர பாக்கியத்துக்காகவும் இந்த கோயிலுக்கு வந்து சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணி ஒருபடி செ பிரசாதம் செஞ்சு வழிபட்டால் பத்தொம்போது முறை பிரதட்சணம் செய்து இந்த பெருமாளை வழிபட்டால் நம்ம நினைத்த காரியத்தை நடத்தக்கூடிய பெருமாளவர். இந்த திவ்யதேசம் மட்டும்தான் ரங்கநாதர் உட்கார்ந்துருக்கார். திருமங்கை ஆழ்வார் வேறு எந்த ஊருக்கும் காட்சி கொடுக்காத இந்த ஊரில் மட்டும்தான் திருமங்கை ஆழ்வார் தன் தாயாருடன் குமுதவல்லி தாயாருடன் காட்சி கொடுக்குற இடம். ரொம்ப விசேஷமான திவ்யதேசம். நூற்றி எட்டில் இது பதினெட்டாவது திவ்யதேசம். திருவாலியும் திருநகரியும் சேர்ந்து ஒரு திவ்யதேசமாக திருமங்கை ஆழ்வாருடைய மங்களாசாசனம். ஸ்ரீமகாளி ஸ்ரீநகரி நாதாய கலிவரனே சதுஷ்கவி பிரதானாய பரகாலாய மங்களம்.
ஐந்தாவது திருவாலியில் அமைந்துள்ள லட்சுமி நரசிம்ம பெருமாள் ஆலயத்தை காணலாம்.
నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు, కొండలలో నెలకొన్న కోనేటి రాయడువాడు.
பெரும்பாலான நரசிம்மர் ஆலயங்களில் பெருமாளின் இடதுபுறத்தில்தான் லட்சுமி அமர்ந்திருக்கும் தோற்றம் இருக்கும். ஆனால் மிக அரிதாக இந்த தலத்தில் மகாலட்சுமி நரசிம்மரின் வலது தொடையில் அமர்ந்த நிலையில் காட்சி தருவது தனிச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கலியுகத்தில் சேனை தலைவரின் மகனாக பிறந்த நீலன் என்கிற திருமங்கை மன்னன் திருவாலியில் வசித்த குமுதவள்ளியை மணமுடிக்க எண்ணிய போது ஓராண்டு காலத்திற்கு தினமும் ஆயிரம் வைணவர்களுக்கு அன்னதானம் செய்தால் மனம் புரிந்து கொள்ள சம்மதம் என்று குமுதவள்ளி கூறுகிறார். அன்னதானம் செய்து தன்னிடம் இருந்த பொருள் அனைத்தும் தீர்ந்த போது மேற்கொண்டு அன்னதானம் செய்ய பொருள் வேண்டுமே என்று எண்ணிய திருமங்கை மன்னன் வழிப்பறியில் ஈடுபடலானார். அந்த சமயத்தில் திருவாலியில் பெருமாள் லட்சுமியை மணமுடித்துவிட்டு தேவராஜபுரம் வழியே வரும்போது திருமங்கை மன்னன் வழிமறிக்க அவருக்கு அஷ்டாட்சார மந்திரத்தை தானே உபதேசம் செய்தார். திருமந்திரத்தை பெருமாள் தானே உபதேசம் செய்த தலமாக இத்தலம் விளங்குவதால் பத்ரி காசிரமத்திற்கு இணையாக இத்தலம் கருதப்படுகிறது. திருமங்கையாழ்வார் இந்த தலத்தில் ஐந்து நரசிம்மர்களை வழிபாடு செய்ததாக சொல்லப்படுவதால் இத்தலத்தில் வழிபட்டால் பஞ்ச நரசிம்ம தலங்களையும் வழிபட்டதற்கு சமம் என்கின்றனர். குலசேகர ஆழ்வாரும் திருமங்கை ஆழ்வாரும் இத்தலத்தை நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் மங்களாசாசனம் செய்துள்ளனர். ஞானம் செல்வம் வேண்டுவோர் இத்தலத்து பெருமாளிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றனர். திருமண தலம் என்பதால் திருமணம் ஆகாதவர்கள் வந்து வணங்கினால் உடனே திருமணம் நடக்கும். அதுபோல இது வியாபார அபிவிருத்தி தலமாகவும் பார்க்கப்படுகிறது. புதுசாக தொழில் தொடங்குவோர் ஒரு ரூபாய் பெருமாளுக்கு காணிக்கை வைத்து தொடங்கினால் அது ஒரு கோடியாக கிட்டும் என்பது ஐதீகம். இப்படி வேண்டுவோர் பிரார்த்தனைகள் நிறைவேறியதும் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து வஸ்திரம் சாற்றி நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர் என்கிறார் பத்மநாபன் பட்டாச்சாரியார்.
திருவாலி ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம பெருமாள் சன்னதி. இந்த திருவாலி சன்னதியில் திருவாலியும் திருநகரி சேர்ந்து ஒரு திவிதேசமாக திருமங்கை ஆழ்வாராலும் குலசேகர ஆழ்வார் பாடல் பெற்ற இது வைணவ திவிதேசம். நூற்றி எட்டில் பதினெட்டாவது திவிதேசம். திருமங்கை ஆழ்வார் அவதார ஸ்தலம். இங்கே லட்சுமி நரசிம்ம பெருமாள் தாயார் வலது பக்கத்தில் ஆலிங்கனம் பண்ணிருக்கார், அமிர்தவல்லி தாயார். பொதுவாக நமக்கு லட்சுமி நரசிம்ம ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னு கேட்டால் இடது பக்கத்தில் தான் இருப்பா தாயார். இந்த ஊரில் இந்த திவிதேசத்தில் இந்த சன்னிதியில் மட்டும் தாயார் வந்து வலது பக்கத்தில் கையை கூப்பிட்டு ஆலிங்கனம் பண்ணிட்டு இருக்கார். அதனால தான் லட்சுமி நரசிம்மர் இந்த ஊரில் கல்யாண குலத்தோடு இருக்கார். அதனால தான் ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதர் இந்த ஊரில் வந்து கல்யாணம் பண்ணிட்டு திருநேரில் ரங்கநாதர் கல்யாண குலத்தோட இருக்கனால இந்த ரெண்டு திவிதேசம் ஒரே திவிதேசம் பாடல் பெற்ற திவிதேசமாக மங்களாசாசனம். குலசேகர ஆழ்வார் ஆலயங்களுக்கு அதிபதியே அயோத்தி மகனை தாளையிலும் சொல்லி இங்கே குலசேகர ஆழ்வார் நரசிம்மர் பற்றி மங்களாசாசனம் பண்ணிருக்கார். இங்கே கல்யாண ஆகலாம் அந்த பெருமாளுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி சக்கரங்கள் பானம் பண்ணி நிலமாலை சாத்தினா நாற்பத்தெட்டு நாள்லேருந்து ஐம்பது நாளுக்குள்ளே கல்யாணம் நிச்சயமாயிடும். ஒரு வியாபார அபிவிருத்தி முதல் முதல்ல தொழில் தொடங்குறவங்க இந்த பெருமாள்கிட்ட வந்து நம்ம ஒரு ரூபாய் தான் இந்த பெருமாள்கிட்ட வச்சு எடுத்துகிட்டு போய் அந்த தொழில் தொடங்கினா அது ஒரு கோடியாக மாறும்னு ஐதீகம். இன்றைக்கி அது மாதிரி நடந்துட்டு இருக்கு. ஒரு பிரார்த்தனை பெருமாள் திருமங்கை ஆழ்வார் பூஜித்த பெருமாள் அவர். இங்கே அஞ்சு நரசிம்மரில் நாலு நரசிம்மர் வந்து திருவாரூர் பூஜை தான் பண்ணிருக்கார் திருமங்கை ஆழ்வார். ஆனால் இந்த திருவாலி லட்சுமி நரசிம்மர் மட்டும்தான் திருமங்கை ஆழ்வார் பூஜையும் பண்ணிருக்கார், மங்களாசாசனம் பண்ணிருக்கார். ரொம்ப விசேஷமான பெருமாள். திருமங்கை ஆழ்வாருக்கு காட்சி கொடுத்த பெருமாள். அதனால தான் இந்த ஊரில் லட்சுமி நரசிம்மர் கல்யாண குலத்தோட வலது பக்கத்தில் தாயார் மடியில் வச்சு உட்காந்துருக்க பிரார்த்தனை பெருமாள். நீங்கள் என்ன நினைத்த காரியம் நடத்தக்கூடிய பெருமாள். ஒவ்வொரு பிரதோஷம் சுவாதியும் ரொம்ப விசேஷமாக அபிஷேகங்கள் அபிஷேகங்கள் அன்னதானம் நடைபெறுது. பக்தர்கள் அனைவரும் வந்து இந்த பெருமாளை சேவித்து இந்த பெருமாளை பரிபூர்ண அரு அருளை மனுக்கிற பெறுமாறு பிரார்த்திக்கிறோம். திருவாதிரை திவிதேசம் பி பத்மநாப பட்டாச்சார். வந்துனதடியே மனம் புகுந்தாய் புகுந்ததற்பின் வணங்கும் என் சிந்தனை கிணியாய் திருவே என் ஆருயிரே அந்த நரையார் அசோக விளம் தளிர்கள் கலந்து அவையெங்கும் செந்தழல் குறையும் திருவாலி எம்மானின்னு திருமங்கை ஆழ்வார் குலசேகர ஆழ்வார் மங்களாசாசனம். லட்சுமி நரசிம்ம பெருமாள். திருவாலி திருநகரி ஒரு திவிதேசம். திருமங்கை ஆழ்வாராலும் குலசேகர ஆழ்வாராலும் பாடல் பெற்ற திவிதேசம். இந்த ஊரில் மட்டும்தான் தாயார் வலது பக்கத்தில் இருக்கிற, வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. பொதுவாக லட்சுமி நரசிம்மனால தாயார் இடது பக்கத்தில் தான் இருப்பார். இந்த ஊரில் இந்த கோயிலில் இந்த சன்னிதியில் மட்டும்தான் தாயார் வலது பக்கத்தில் ஆலயம் இருக்கு. கையை கூப்பிட்டு என்னை தேடி வாங்கவும் நீங்கள் நினைக்க நடத்தி வைக்கிற அனுகிரகம் பண்ணுற சொல்லி தாயார் கையை கூப்பிட்டு உட்காந்துருக்கா. இந்த ஊரில் மட்டும்தான் அமிர்தவல்லி தாயார் பிரார்த்தனை பெருமாள் லட்சுமி நரசிம்மன். திருமங்கை ஆழ்வாரே பூஜை பண்ண பெருமாள், அதான் விசேஷம். மங்களாசாசனம் பண்ணிருக்கார், பூஜையும் பண்ணியிருக்கார் லட்சுமி நரசிம்ம பெருமாள் தாயார் அமிர்தவல்லி அமிர்த கடவல்லி தாயார். உற்சவர் வேதராஜன் தானாக நினையானை தன்னிருந்த நெய்வேற்கு ஓர் மீனாய கொடிநடுவே வழி செய்ய மெலிவேனோ தேன்வாய வழிவண்டே திருவாலி நகராலும் ஆனாய அரிய செந்துரையாயின் மங்களாசாசனம். வேதராஜன், ஸ்ரீதேவி தாயார், பூமிதேவி தாயார், லட்சுமி நரசிம்மன் மூலவர்.
ஒரே நேரத்தில் பஞ்ச நரசிம்மர் ஆலயங்களை தரிசித்த உங்களுக்கு பெருமாளின் பரிபூரண ஆசிகள் கிடைக்க வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது itamilthaai.